இந்த பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு அதிகமான வைட்டமின் சி சத்துக்கள் கொண்டது. அதாவது நூறு கிராம் பெரிய நெல்லிக்காயில இருபது ஆரஞ்சு பழத்துல இருக்கக்கூடிய வைட்டமின் சிக்கள் கிடைக்குது. அதாவது நூறு கிராம் பெரிய நெல்லிக்காயில அறுநூறு மில்லி கிராம் வைட்டமின் சி கிடைக்குது. ஆனா பொதுவா குழந்தைகளுக்கு தேவையானது ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு மில்லி கிராம் தான். பெரியவங்களுக்கு தேவையான வைட்டமின் சி அளவு ஒரு நாளைக்கு தொண்ணூறு மில்லி கிராம் அளவு தான். அதனால இந்த ஒரே ஒரு நெல்லிக்காயை கீத்து போட்டிங்கன்னா ஆறு கீத்து கிடைக்கும் நம்மளுக்கு. குழந்தைகளுக்கு ஒரு கீத்து போதும், பெரியவங்களுக்கு ரெண்டு கீத்து. இதுதான் வந்து கணக்கு. ஸோ அவ்வளோண்டு சாப்பிட்டாலே நம்மளுக்கு வைட்டமின் சிக்கள் அதிகப்படியாக கிடைக்குது. என்ன ஒரு ப்ராப்ளம்னா இதோட சுவை வந்து டைரக்டாக பச்சையாக சாப்பிடும்போது ஃபர்ஸ்ட் வந்து அந்த புளிப்பு சுவை, சோர்னஸ் இருக்கு. அதுக்கப்புறம் உடனே அது அப்படியே இனிப்பாக மாறுது. எந்த பழத்துக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கீங்களா? முதல்ல புளிப்பு, அதுக்கப்புறமா இனிப்பாக மாறுறது அப்படிங்கிறது. ஏன் பெரிய நெல்லிக்காய்க்கு மட்டும் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு? இது வந்து ஏழைகளின் ஆப்பிள்னு சொல்றோம். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்களா tamil இலக்கியங்கள்.